புகார் கொடுத்தா பாருங்க நிக்கிதா, இவ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமங்கலத்தில் வேலை வாங்கி தர்றதா பலரை ஏமாற்றி அவ மேலே ஒரு புகார் இருக்கு.
ம்.
வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தினவ ஏன் இந்த அம்மாவோட பத்து சவரன் நகையை வந்து ஒழிச்சு திருடிட்டு ஏமாத்திருக்கக்கூடாது?
ம், ம், ம்.
அதனால தான் இந்த ஃபேஸை வந்து மாஸ்க்கு போட்டு மறைச்சிருக்கு.
மறைச்சிட்டு.
இந்த தனிப்படைகள்லாம் இறங்கினோன்னு அடிக்கும், யாராக இருந்தாலும் அடிப்பாங்க.
ஓ! ம்ஹ்ஹ்ம்.
அடிக்கிறதுக்கு தான் இந்த தனிப்படையே. உள்ள கிட்னிலேருந்து வயிறுலேருந்து எல்லாத்தையும் இதயத்துலேருந்து எல்லாத்துலேயுமே அடி விழுந்திருக்கு. அவருக்கு அடி விழாத ஒரு உறுப்புகள் கூட இல்லை. சார், நாங்கள் சென்னையிலேருந்து உளவுத்துறை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போலீஸ் அடித்து ஒரு பையன் வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு போய் சாவ கிடக்கிறான் சார்னு சொன்ன அப்புறம் தான் எஸ்பிக்கே தெரியுமா?
ம்.
எஸ்பிக்கு தெரியாது, ஐஜிக்கு தெரியாது, டிஐஜிக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ம், ம்.
ஆனால் ஒரு டிஎஸ்பி மட்டும் இறங்கி தன்னிச்சையாக இறங்கி அடிச்சிருக்கான்.
தன்னிச்சையா முடிவெடுத்திருக்க.
சேங்கைமாறன் எப்படி போய் பேசலாம்? ஒரு சட்டவிரோதமாக ஒரு காவல் மரணம் நடந்திருக்கு, சிபிஐ விசாரணைக்கு போகிற அளவுக்கு நடந்திருக்கு, இல்லைன்னா சிபிசிஐடி விசாரணைக்கு போகிற அளவுக்கு மரணம் நடந்திருக்கு.
ம்.
இதில் திமுக காரனுக்கு என்ன வேலை?
சிவகங்கையில் நடந்த அந்த லாக்அப் மரணம் குறித்து நிறைய தகவல்லாம் கொடுத்தீங்க சார்.
ம்
தமிழகத்தில் அது ஒரு பரபரப்பு செய்தியாக போயிட்டுருக்கு. தமிழக முதல்வர் வந்து அதுக்கு ஒரு பெரிய வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றிய தகவல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
தமிழக முதல்வர் மட்டும் இல்லைப்பா, இப்போ நம்மளே வருத்தம் தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழலாக தான் இருக்கும். அதாவது அசீஷ் ராவத்னு ஒரு எஸ்பி, சிவகங்கை எஸ்பி, அவரை வந்து வேக்கண்ட் ரிசர்வில் போட்டிருக்காங்க. அவர் மயிலாப்பூரில் டிசியாக இருந்தவர், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு எஸ்பி.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அவருக்கு எப்படி அவருக்கு எப்படி தெரியும் இது அப்படின்னு கேட்டால், போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க, சார் நாங்கள் சென்னையிலேருந்து உளவுத்துறை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போலீஸ் அடித்து ஒரு பையன் வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு போய் சாவ கிடக்கிறான் சார்னு சொன்ன அப்புறம் தான் எஸ்பிக்கே தெரியுமா?
ம். ம். ஐயோ, சிவகங்கையோட எஸ்பிக்கு இங்கேருந்து தான் தகவலே போயிருக்கு.
சிவகங்கையோட எஸ்பிக்கு இங்கேருந்து தான் போயிருக்கு.
சென்னையிலேருந்து போயிருக்கு.
அது இல்லாமல் இந்த புகார் கொடுத்தா பாருங்க நிக்கிதா, இவ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமங்கலத்தில் வேலை வாங்கி தர்றதா பலரை ஏமாற்றி அவ மேலே ஒரு புகார் இருக்கு.
ம். ஓ! ஆஹாஹா. ஆனால் அவங்க சொல்கிறாங்க அஜித்குமார் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு அவங்க வேற சொல்லியிருக்காங்களா சார்?
அந்த வயசான அம்மா சொல்ல, நிக்கிதா தானே சொல்லுது,
ஆ ஆ ஆ.
ரைட்டா?
ம்
இது வந்து நகை காணோம் அப்படின்னு வந்து ஒரு ட்ராமா அடித்தான்றது இப்போ சந்தேகம்
ஓ! அப்படியா? அவங்க மேலே இப்போ சந்தேகம் இருக்கு.
சந்தேகம் இருக்குது.
ஆ.
மூணாவது, இந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரம், நம்ம மானாமதுரை டிஎஸ்பி, முழுக்க முழுக்க அவரோட ஆங்கிளில் தான் இது நடந்திருக்கு.
ம். மானாமதுரை.
எஸ்பிக்கு தெரியாது, ஐஜிக்கு தெரியாது.
ஆஹா ஆஹா.
ஐஜி வந்து பிரேமானந்த் சின்ஹா, சென்னையில் பிரம்மாண்டமான போலீஸ் ஆஃபீஸர் பிரேமானந்த் சின்ஹா.
ம்.
பிரேமானந்த் சின்ஹாவுக்கும் தெரியாது,
ம் ம் ம்.
எஸ்பிக்கு தெரியாது, ஐஜிக்கு தெரியாது, டிஐஜிக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ம் ம்.
ஆனால் ஒரு டிஎஸ்பி மட்டும் இறங்கி தன்னிச்சையாக இறங்கி அடிச்சிருக்கான்.
தன்னிச்சையாக முடிவெடுத்திருக்கு. ஆஹா.
அவங்க கூட வந்து சேங்கை மாறன்னு ஒரு லோக்கல் திமுக கட்சிக்காரன், அவன் வந்து நம்ம மினிஸ்டர் அங்கே இருக்கார், அவர் பேர் என்ன, பெரிய கருப்பனுக்காக வெடிகுண்டுகள் வீசி தாக்குதல் நடத்திய வழக்கு ஒன்று சேங்கை மாறன் மேலே இருக்கு.
ம். பெரிய கருப்பன். ம்.
அதாவது சேங்கை மாறன் யாருன்னா பெரிய கருப்பனுடைய நிழல்.
ஓகே. ஓ! அவர் தான் இப்போ அழுத்தம் கொடுத்துருக்கணும்.
தெரியல, அவர் அழுத்தம் கொடுத்து, பெரிய கருப்பன் அழுத்தம் கொடுத்து இது நடந்ததா அப்படின்னு தெரியல.
ஆஹா ஆஹா.
இந்த ரெண்டு பெண்களும் வந்து ஒரு சமூக வலைத்தள பதிவு ஒன்று போடுறாங்க. அந்த சமூக வலைத்தள பதிவு வந்து ரொம்ப சீரியஸாக போகுது.
ம்.
அந்த சமூக வலைத்தள பதிவு வந்து நாங்கள் வந்து காத்திருக்கோம், ஒன்றரை மணி நேரமாக எஃப்ஐஆர் கொடுக்கல, சிஎஸ்ஆர் கொடுக்கல, எங்களுக்கு இந்த மாதிரி ஊனமுற்றவங்க இவங்க இவங்க வந்து ஸ்கேனிங் சென்டருக்கு போகிறாங்க, ஸ்கேனிங் சென்டரில் நகையை கழட்டணுன்றாங்க, அதை நாங்கள் கழட்டி பேக்கில் வச்சுக்கிறோம், அதுக்கு முன்னாடி சாமி கோயிலுக்கு வந்து கும்பிடலான்னு வந்தோம், சாமி கோயிலுக்கு கும்பிடலான்னு வரும்போது காரை பார்க் பண்ண சொன்னோம், அஜித் போய் பார்க் பண்ணுறாரு, அது ரொம்ப நேரம் லேட்டாகி தான் வராரு அஜித்து.
ம் ம். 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 ம் ம். ம் ம் ம்.
அப்போ பார்த்தா வினோத்துன்றவர் தான் பார்க் பண்ணுறாரு. அவர் ஐநூறுரூபா எங்ககிட்ட கேட்குறாரு, நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
ஓ! பார்க் பண்ணதுக்கு. ஆ.
இந்த கதையெல்லாம் விடுது இந்த பொண்ணு.
ம் ம்.
இது வந்து சமூக வலைத்தளம் மூலமாக பெரிய அளவுக்கு போயிடுச்சு. போனப்புறம்தான் ரியாக்ஷன்.
ம்ஹும், ம்ஹும்.
ஒரு வேளை சமூக வலைத்தளத்தில் போனதுனால அமைச்சர் நாலேஜுக்கு போயிட்டு அமைச்சர் அப்படி பண்ணாரா, இல்லை நிக்கிதாவை அமைச்சருக்கு தெரியுமா, இல்லை நிக்கிதாவை வேங்கை சேங்கை மாறனுக்கு தெரியுமா, இல்லை நிக்கிதாவை வந்து டிஎஸ்பிக்கு தெரியுமா, இதுதான் இப்போ விஷயம்.
ம் ம். ம் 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 ம்.
இப்
ஆனால் முதல்ல சொன்னது வந்து இங்கே செக்ரட்டரியேட்லேருந்து அழுத்தம் போனது மாதிரி தானே சார் சொன்னாங்க.
செக்ரட்டரியேட்லேருந்து அழுத்தம் போனதுமான்னு தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு யாருக்கு போவோம்?
ம் ம்.
செக்ரட்டரியேட்லேருந்து அழுத்தம் போனால் ஃபஸ்ட்டு ஐஜிக்கு தான் போவோம், அதுக்கப்புறம் டிஐஜிக்கு போவோம், இல்லைனா அதிகபட்சம் அழுத்தம் வந்து எஸ்பிக்கு போவோம்.
ம் ம் ம்.
எஸ்பிக்கு தான் தெரியாத.
தெரியாதுங்கிறாங்க. ஆ.
எஸ்பிக்கு உளவுத்துறை இங்கேருந்து எஸ்பிசிஐடி இங்கேருந்து ஃபோன் பண்ணி, ஐயா உங்கள் ஊரில் ஒருத்தனை சாவடிச்சிட்டாங்க போல இருக்கு, கொஞ்சம் பாருங்கன்னா. அப்போ தான் அவர் கேட்குறாரு, அப்படியா அப்படின்னு கேட்குறான். ஏதோ இந்த படத்தில் மிச்சர் சாப்பிட்ற அப்பா மாதிரி இருந்திருக்காரு அவர்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
அவருக்கு தெரியாமலே நடந்திருக்கு. இப்போது டிஜிபி வந்து தனிப்படைகள்லாம் கலைப்பு அப்படின்னு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
முட்டாள்தனமான தனிப்படைன்றது வந்து ஒவ்வொருத்தரும் வச்சுக்கிறது. ஒரு கிரைம் நடக்குதுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஐந்து பேர் கொண்ட போலீஸ் படை அமைக்கப்படும். அது பேர் தான் தனிப்படை.
ஓ!
இதுக்கு தனியாக ஜிஓலாம் கிடையாது.
ஆஹாஹா.
அது அதெல்லாம் லோக்கல் அட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஒவ்வொரு காவல் நிலையத்துலேயும் இருக்கும், ஒவ்வொரு டிஎஸ்பி கீழேயும் இருக்கும்.
ஒவ்வொரு காவல் நிலையத்திலயும் இருக்குமா சார்?
அவங்க இப்போ டிஎஸ்பிக்கு பர்சனலாக ஒரு சில விஷயங்கள் தேவைப்படும்னா இந்த தனிப்படை போகும்.
ம், ம்.
சிவகங்கை மாதிரி சாதிய மோதல்கள் அதிகமாக இருக்கிற மாவட்டங்களில் இந்த தனிப்படைகள்லாம் இறங்கினோன்னு அடிக்கும்.
ம். ஓ!
யாராக இருந்தாலும் அடிப்பாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அடிக்கிறதுக்கு தான் இந்த தனிப்படையே. அந்த மாதிரி இவனுக்கு இந்த பையன் சஸ்பெக்ஷன்னொடனே இந்த பையனை தூக்கி போட்டு அடித்து இருபத்தெட்டாந்தேதி அடிக்கிறாங்க. இருபத் இருபத்தெட்டாந்தேதி ஈவினிங் பிக்கப் பண்ணுறாங்க. இருபத்தொம்பதாந்தேதி சாவடிச்சிட்டாங்க.
ஒரு நாள் ஃபுல்லா அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்க.
திருபுவனம் நீங்க சொன்னீங்கல்ல சார். திருபுவனம் காவல் நிலையத்திலிருந்து மா மானாமதுரைக்கு ஏதாவது தகவல் அனுப்பிச்சு கேட்டிருக்காங்களா? இல்ல அவங்களாவே அனுப்பிச்சிருக்காங்களா சார்?
அவங்களாவே தான் அமைச்சிருக்காங்க.
ஓ!
திருபுவனத்தில் ஸ்ட்ரென்த்து கிடையாது.
ஆஹா, ஆஹா.
அங்கே இன்ஸ்பெக்டரும் வந்து ரெகுலராக எடுக்கல. அந்த இன்ஸ்பெக்டர் மேலே ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கலைன்னு தெரியல.
ம், ம்.
திருபுவனம் இன்ஸ்பெக்டர் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ ஒரே ஆர்ப்பாட்டமாக இருக்குது. நேற்று சிஎம் வந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசி சாரி சொல்லி எல்லா உதவிகளும் செய்கிறேன்னு சொன்ன அப்புறம் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி வந்து ஆர்பி உதயகுமார் அனுப்பிச்சு அதே சிஎம் ஃபோனை வந்து பெரிய கருப்பன் அங்கே கொண்டு போன மாதிரி இப்போ ஆர்பி உதயகுமார் ஃபோன் எடுத்துன்னு போயிட்டு அவங்க அம்மாக்கிட்டேயும் தம்பிக்கிட்டேயும் ஃபோனை கொடுத்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
ம், ம். ம். ம்ஹ்ம். பேசிக் ம்ஹ்ம். ம், ம். ம், ம்.
இன்றைக்கி ஏடிஎம்கேயும் பிஜேபியும் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. நாளைக்கு சீமானு, அதுக்கப்புறம் விஜய், இவங்க எல்லாருமே வந்து
ம், ம். விஜய் முதல் முறையா களத்துல இறங்குறாரு போராட்டம் பண்ண.
விஜய் நேரடியாக வருவாரா தெரிலங்க. விஜய் கட்சி தான் வருது.
ம், ம். கட்சி. ம்.
அதுக்குள்ளே நீங்கள் உடனே பில்டப் கொடுக்காதீங்க. விஜய் முதல் முறையாக போராட்டத்தில் இருங்க. அரசியலுக்கு வந்தால் போராட்ட காலத்தில் இறங்கி தாங்க தீரணும். வேறு எதுக்கு நீங்கள் அரசியலுக்கு வரீங்க?
இல்ல இதுவரையும் அவங்க போராட்டத்துல இறங்கலல்ல.
ஏன் பரந்தூர் போனாரே, போராட்ட களம் தானே அது, பரந்தூர் போனாரே.
ம், ம், ம். ம்ஹ்ஹ்ம். ம், ம்.
அவர் வர்றதே பெரிய ஒரு பில்டப் மாதிரி சொல்கிறீங்க எல்லாரும். அதெல்லாம் கிடையாதுங்க. போராட்ட காலத்தில் விஜய் இறங்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே கோவிலுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ காணாமல் போயிடுச்சு.
ம், ம். ஓ! அந்த இது கூட இன்னும் முடியல.
முடியல. அதுக்குள்ளே ஒரு ஆட்டோ காணாமல் போயிடுச்சு.
ம்.
அந்த ஆட்டோ காணாமல் போனோடனே அது சிசிடிவி வச்சு ஆராயலான்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவியை வந்து நம்ம சண்முக சுந்தரம் டிஎஸ்பி கழட்டி எடுத்துன்னு போயிட்டார். இதுக்கு இது இது தொடர்பாக ஆதாரம் எதுவும் மாட்டக்கூடாதுன்னு அவர் கழட்டி எடுத்துன்னு போயிட்டார்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
சிசிடிவி எங்கே இருக்குன்னே இல்லை, கோவிலுக்கு முன்னாடி சிசிடிவியே கிடையாது,
முன்னெல்லாம் ஆஃப் பண்ணி தான் வைப்பாங்க. இப்ப கழட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க.
கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போது அங்கே வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு க்ரைம் கேங் அங்கே ஃபங்க்ஷன் ஆகுது.
ம், ம், ம்.
வடபத்திரகாளி வடப்புறம் வடபத்திரகாளி அம்மன் கோயிலில் வந்து ஒரு பெரிய க்ரைம் கேங் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது.
ம். ம்ஹ்ம்.
அது வந்து நேற்று அது ஒருவேளை அது வந்து இந்த கொள்ளையில் ஈடுபட்டிருக்கலாம்ல.
ம், ம், ம்.
இவ்வளோ அடித்தப்புறம் அந்த பையன் ஏன் நான் எடுத்தேன் அப்படின்ற ஒரு உண்மையை அந்த பையன் ஏன் சொல்ல? சாவுற அளவுக்கு நிலவரம் போயிருக்கு போயிருக்கு அப்போ ஏன் சொல்ல?
போனா கண்டிப்பா சொல்லியிருப்பான்ல. ம்.
உயர்நீதிமன்றமே வந்து அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்துட்டு நாற்பது இடங்களில் வந்து த காயமாயிருக்கு, காயமடையாத உறுப்புகளே கிடையாது, இன்டர்னல் ப்ளீடிங் வந்திருக்கு, உள்ள கிட்னிலேருந்து வயிறுலேருந்து எல்லாத்தையும் இதயத்துலேருந்து எல்லாத்துலேயுமே அடி விழுந்திருக்கு, நுரையீரல், இதயம், கிட்னி, வயிற்று பகுதிகள் எல்லாத்துலேயுமே அடி விழுந்திருக்கு.
காயங்கள்.
அவருக்கு அடி உழாத ஒரு உறுப்புகள் கூட இல்லை, அந்தளவுக்கு அடிச்சிருக்காங்க. ஒரு சாதாரண ஏழை மனிதனுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா, கவனம் செலுத்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டதை சிஎம் வந்து இதை எந்த விதத்துலேயும் இதை நியாயப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையோடு அவர் சொல்ல, இன்றைக்கி தமிழகத்தோட எதிர்கட்சிகள் எல்லாமே லைனாக போக இந்த அளவுக்கு இது நடந்திருக்கு.
ம், ம், ம். ம். ம்ஹ்ம்.
ஆனால் இதில் பேத்தட்டிக்கான ஆச்சரியம் வந்து என்னென்னா, இந்த புகார் கொடுத்த பொண்ணே மோசடி வழக்கில் சம்மந்தப்பட்ட பொண்ணு.
ம்ஹ்ம்.
அப்போ இது சொன்னது உண்மையா பொய்யான்றதை அவங்க ஏன் விசாரிக்கல?
இப்ப அங்கேயும் ஒரு கேள்விக்குறி வருது.
அங்கேயே ஒரு கேள்விக்குறி வரணும்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமங்கலத்தில் வேலை வாங்கி தருவதாக ஏமாத்தின பொண்ணு இது.
ம், ம், ம்.
அதனால தான் இந்த ஃபேஸை வந்து மாஸ்க்கு போட்டு மறைச்சிருக்குது.
மறைச்சிட்டு. ம், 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 ம்.
அது ஃபேஸை ஓப்பன் பண்ணியிருந்தானா இந்த கேஸே இல்லை.
ஓ!
ஃபேஸை ஓப்பன் பண்ணி சமூக வலைத்தளங்களில் வந்துருச்சுன்னா ஆ இது ஃப்ராடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
ம், ம், ம்.
அப்போ அந்த கே அந்த பிரச்சாரம் வந்து எடுபட்டிருக்காது, இவ்வளோ பெரிய இஷ்யூவாகவும் அது போயிருக்காது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஃபேஸை மாஸ்கை மறைச்சி ஒரு ஃப்ராடு பொம்பளை பண்ண ஒரு ஒர்க்கு தான் இது.
ம், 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 ம்.
அது வந்து ஒரு உயிரை பலி கொண்டிருக்கு அந்த அளவில்.
சார், உங்களோட அனுபவத்தின் பேர்ல இவங்கள என்ன மாரியெல்லாம் விசாரிச்சிருக்கலாம் சார்? அதாவது இப்படி அடிக்காம, அவங்கள வந்து எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்க அந்த இது பண்ணியிருக்கலாம்?
ரொம்ப சிம்பிள். சிசிடிவி ஃபுட்டேஜ், கோவில் சிசிடிவி ஃபுட்டேஜ், செகண்ட் அவன் செல்லு, மூணு ரெண்டாவது இவ செல்லு, ரைட்டா?
ம். அத போய் பார்த்திருக்கலாம். ம். ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இவங்க யார் யார்கிட்ட பேசுகிறாங்கன்ற ரெண்டு பேரோட டீட்டெயிலு, கம்ப்ளைண்ட் கொடுத்தவ சொன்னது உண்மையாக பொய்யான்ற விசாரணை.
ம், ம். ம்ஹ்ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசாரணையே கம்ப்ளைண்ட் கொடுத்தவ சொன்னது உண்மையாக பொய்யான்றது தான்.
ம், ம். ம், ம்.
வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தினவ ஏன் இந்த அம்மாவோட பத்து சவரன் நகையை வந்து ஒழிச்சு திருடிட்டு ஏமாத்திருக்கக்கூடாது?
ம், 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 ம்.
ஒரு ஏழு லட்ச ரூபா இல்லை,
ம்ஹ்ம்.
அந்த பையன் ஏன் இந்த பையன் மேலே போட்டிருக்கூடாது?
அந்த நோ கோணத்திலயும் நம்ம யோசிக்கலாம்ல.
ஃபஸ்ட்டு அந்த கோணத்தில் யோசிக்கிறது இல்லைங்க. ஃபஸ்ட்டு விசாரணையே அதான்.
ம், ம், ம்.
ரைட்டா?
ம்ஹ்ம்.
எந்த சமயத்தில் காணும், எப்படி காணும், எங்கே காணும், எதனால் காணும் அப்படின்றத அது விசாரணை. ரெண்டாவது இவனோட செல்ஃபோனு, இவன் எங்கே போனான், இவன் எங்கே நின்னான், இவன் யார் யார்கிட்ட பேசினான், அந்த டைமில் என்ன நடந்தது, ரைட்டா?
ம். ம்ஹ்ம்.
இவன் வந்து சப்போஸ் நகையை தேடி இருந்தானா யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தான், இவன் எங்கே வச்சுருப்பான், வீட்டில் இவனோட வீட்டில் சோதனை சோதனை, ரைட்டா?
ம். வீட்ல போய் சோதனை பண்ணியிருக்கலாம். ம்.
அதெல்லாம் பண்ணிடணும்.
இன்னொன்னு அந்த அஜித்துக்கு வந்து கார் ஓட்ட தெரியாதாம்.
அதெல்லாம்
இன்னொரு பையன்ட்ட தான் கார குடுத்து போ சொல்லிருக்காங்க. அந்த பையன விசாரிச்சாங்களாமா சார்?
வினோத் விசாரிச்சாங்க.
அவரையும் விசாரிச்சிருக்காங்க. ஆஹா! அவர இந்த மாரி கெடுபிடியெல்லாம் குடுக்கல. இவங்க ஆனா சொல்றது வந்து இவர் மேல தான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அந்த நிகிதா கூட சொன்னது வந்து அஜித் மேல தான் எங்களுக்கு டவுட் இருந்தது அப்படிங்கிறாங்க.
இப்போ நிகிதா மேலே டவுட் வந்துச்சா?
<laughs>
நிகிதா யாருன்றது டவுட் வந்துச்சுல்ல?
ம், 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 ம். ஸோ ஒருவேள அவங்க சொன்னது பொய்யா இருந்ததுன்னா, அவங்க மேல என்ன மாரி சார் நடவடிக்கைகள் போகும்?
அது சிபிஐ தான். இதுக்கு மேலே சிபிஐ தான், சிபிஐ விசாரணை தான் கொண்டு போகணும்.
ஓ! இனிமே ஃபுல்லா சிபிஐ விசாரணை முழுக்க முழுக்க நடக்கும். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இது வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாத, மன்னிக்க முடியாத ஒரு விஷயம். இது என்னென்னா, இப்போ இது எப்படி ஒதுங்கிச்சுன்னா, ஒரு காவல் நிலையத்தில் ஒரு டிஎஸ்பி தலைமையிலான ஒரு படை வந்து இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான்.
ம். ம்ஹ்ம்.
அது தனிப்படைன்னு சொல்கிறாங்க. தனிப்படைக்கு என்ன அதிகாரம், தனிப்படை என்ன பண்ணும், என்ன விஷயங்கள் வருது, அதை பொறுத்து அமையும்.
இப்ப தமிழகம் முழுவதுமே இது கலைக்கப்படுது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்களா சார்?
அதெல்லாம் கலைக்கலாம் முடியாது. தமிழகம் முழுவதும் தனிப்படைகள் அமைச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். சார் இப்ப மனித உரிமை ஆணையமும் இதுல தலையிட்டு அது நெறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய பங்கு என்ன மாரி சார் இருக்கும் அதுல?
அவ்வளோதான். அது அவங்க சிபிஐயோடு சேர்ந்து விசாரிக்க வேண்டியது தான்.
ம்ஹ்ம்.
மனித உரிமை ஆணையம் என்ன செய்ய முடியும் அப்படின்றத சிபிஐயோடு சேர்ந்து விசாரிக்கணுன்றது தான். என்னென்னா, ஒரு போலீஸ் வந்து தப்பு பண்ணால் தலை காஞ்சவங்க மேலே பாயும், தலை காஞ்சவங்க இவங்க தலை காஞ்சவங்க மேலே எப்படி பாயுது அப்படின்றது தான் விஷயம். இதில் திமுக நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய சேங்கை மாறன்றவர் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காரு. அவர் வந்து பஞ்சாயத்து பேசியிருக்காரு. பஞ்சாயத்து பேசி ஐம்பது லட்ச ரூபா பணம் தரேன், கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், பட்டாலாம் கொடுக்குறேன், எல்லாம் கொடுப்பாங்க.
பட்டாலாம் குடுக்குறதா சொன்னாங்க.
எல்ஐசி கட்டடத்தை கூட கேட்டால் கொடுப்பாங்க. அதோட அந்த நகையோட மொத்த வேல்யூவே ஏழு லட்சமோ எட்டு லட்சமோ இவன் கொடுக்குறேன்னு செத்து இவனை அடித்து சாவடிச்சோன்னா ஐம்பது லட்ச ரூபா கொடுக்க வராங்க.
ம். ம், ம். ஒரு உயிரே போயிருக்கு.
அப்போ ஐம்பது லட்ச ரூபாய் எங்கே, ஏழு லட்ச ரூபாய் எங்கே?
ம்.
இந்தோட விசாரணையும் ஒழுங்காக அவங்க பண்ணியிருந்தாலே பிரச்சனை இல்லை.
ம், ம்.
அந்த பையன் வீக்கான பையன், ரொம்ப வீக்கான பையன், அவனை போட்டு இந்த அடி அடித்தா அவன் செத்து தான் போவான், யாராக இருந்தாலும் சரி.
எவ்வளோ லட்சங்கள் குடுத்தாலும் ஒரு உயிருக்கு ஈடு இணை ஆகாதுல்ல சார்.
ஒரு உயிருக்கு ஈடு இணையாகாதுன்னு இல்லை, இவங்க கொடுக்க முன் வர்றதுக்கு இவங்க யார்?
ம்.
அப்போ அந்த டிஎஸ்பிக்கு என்ன சட்டம்? அந்த டிஎஸ்பி தான் இதை பேசுகிறாரு. அப்போ அந்த டிஎஸ்பி சண்முகசுந்தரத்துக்கு என்ன சட்டம் தெரியும்? அவ அவரை வந்து தரோவாக விசாரிக்கணுங்க. அவருக்கு யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா?
ம், ம், ம்.
எதுக்கு ஸ்பெஷல் டீம் போச்சு? எதுக்கு ஸ்பெஷல் டீம் வந்து ஓவர் நைட்டாக அவனை தூக்கிட்டு போயிட்டு அடிச்சுது?
ம்.
எங்கெல்லாம் வச்சு அடிச்சுது? ஏன் அடிச்சது? எப்படி அடிச்சது? எங்கெல்லாம் வலிக்குதுன்னு அழுதான் அவன். தண்ணி கேட்டால் கதறி இருக்கான்.
ம்.
மிளகா தண்ணியை கொடுத்துருக்காங்க, மிளகா கரைச்ச தண்ணியை குடிச்சிருக்காங்க, அவன் தம்பியும் அடிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம். அவங்க தம்பியும் அடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்றத வந்து நரேட் பண்ணி அந்த டிஎஸ்பி தாங்க அக்யூஸ்டு.
ம்ஹ்ம்.
இதில் டிஎஸ்பியும் அக்யூஸ்டு, சேங்கை மாறனும் அக்யூஸ்டு.
ம், ம், ம்.
சேங்கை மாறன் எப்படி போய் பேசலாம்? ஒரு சட்டவிரோதமாக ஒரு காவல் மரணம் நடந்திருக்கு, சிபிஐ விசாரணைக்கு போகிற அளவுக்கு நடந்திருக்கு, இல்லைன்னா சிபிசிஐடி விசாரணைக்கு போகிற அளவுக்கு மரணம் நடந்திருக்கு.
ம்.
இதில் திமுக காரனுக்கு என்ன வேலை? திமுக காரன் ஏன் அதுக்குள்ளே போனான்? அப்போ யார் சொல்லி போனான்? கட்சியோட மாவட்ட செயலாளர் சொல்லி போனானா?
ம், ம்.
திமுக ஒரு படையே போயிருக்கு அதுக்குள்ளே.
ம்ஹ்ம்.
அந்த ஒரு படை எதுக்கு போச்சு? அப்போ யார் சொல்லி போனால்? மாவட்ட செயலாளர் சொல்லி போனாரா? யார் சொல்லி போனாங்க அப்படின்றத கம்ப்ளீட்டாக அதில் வந்து விசாரணை பண்ணணும்.
விசாரிக்கணும். ம். தகவலுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.